சிவனின் சொந்த ஊர், உலகிலேயே முதலில் நடராஜன் தோன்றிய ஊர், உலகில் உள்ள அனைத்து ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் வந்து வழிபாடு செய்த கோவில், நவகிரகங்கள் தோன்றுவதற்கு முன்னரே உருவான கோவில், ஆயிரம் சிவ அடியார்கள் ஒரே இடத்தில் மோட்சம் பெற்று சகஸ்வர லிங்கம் உருவாக்கிய ஆலயம், முன்னூறு ஆண்டுகள் பூத்து குலுங்கும் இலந்தை மரம் உள்ள ஆலயம், தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாக்கியம் உருவான இடம், மரகத நடராஜ சிலை உள்ள ஆலயம். இப்படி உலக அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் சாந்தமாய் இருக்கும் ஆலயம் அதுதான் ramanathapuram மாவட்டத்தில் உள்ள thiruuthirakosamangai மங்களநாதர் திருக்கோவிலுங்க. பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் தாழம்பூவை வைத்து வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக நம்பப்படுகின்றனர். ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடைபெற்றதற்கான சாட்சியாக கல்வெட்டுகள் உள்ளனர். காசியில் இறந்தால் முக்தி, ஆனால் uthirakosamangai மண்ணை மிதித்தாலே முக்தி தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ஆல்ல வச்சிருங்க.